ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, நாளையே நீ கேட்டதை கேட்டபடி உனக்கு கொடுக்க போகிறேன். அதற்கான அத்தனை வேலையும் நான் செய்துவிட்டேன் தங்கமே. இனி உன் கைகளில் ஒப்படைப்பது மட்டுமே மீதமுள்ளது. அதனையும் நாளையே உன்னுடைய கைகளில் ஒப்படைத்து உன்னை சந்தோஷமாக நான் வைத்து கொள்ளப் போகிறேன் தங்கமே. நீ வாழும் காலத்தை வெறுத்து விட்டாய். வாழ்க்கையை கனமாகவும் காயமாகவும் வலியாகவும் இருக்கிறதே. எப்பொழுதுதான் நான் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருப்பேன் அம்மா என்று நீ என்னிடம் கேட்டு கேட்டு ஓய்ந்தே போய்விட்டாய் தங்கமே. இனி எது வந்தாலும் சமாளித்து கொள்ளலாம். எதையும் எதிர்த்து நின்று போராடலாம். அவ்வளவு வலிமை எனக்குள்ளது. ஏனென்றால் போதும் என்று சொல்லும் அளவிற்கு கஷ்டங்களை நான் சந்தித்து விட்டேன் என்று வாழ்க்கையே வெறுத்து போயிருக்கிறாய். யார் மீதும் உண்மையான அன்பு செலுத்த முடியாமல், உன்னுடைய பிரச்சனைகளை யாரிடமும் பகிர்ந்து கொள்ள முடியாமல் தினமும் இரவில் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய். நான் வேண்டியது எதுவுமே எனக்கு கிடைக்கவில்லை. நான் நினைத்தது எதுவுமே எனக்கு நடக்கவில்லை. நான் ஆசைப்பட்டது என் கையில் வருவது போல இருந்தாலும் கை நழுவி சென்று விடுகிறது இறுதி நேரத்தில். இருந்தாலும் என்ன செய்வதென்று தெரியாமல் அதிலிருந்து மீளவும் முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறேன் என்று ஒவ்வொரு இரவிலும் கண்ணீர் வடித்து என்னிடம், அம்மா எப்படியாவது என்னை காப்பாற்றி விடுங்கள் என்று நீ கூறுகிறாய். என் தங்கமே, இவ்வாறு நீ என்னையே நம்பியிருக்கும் உன்னை நான் அவ்வளவு எளிதில் விட்டு விடுவேனா? சோதனைகள் பலவற்றை நீ கடந்து வந்துவிட்டாய் தங்கமே. இனி சாதனைகளை படைக்கப் போகிறாய். கவலை கொள்ளாதே. உன்னை விட்டு பிரிந்து சென்றவர்களின் மீது அன்பு வைத்து வருந்தாதே. கடந்த காலத்தை மறந்துவிடு. நிகழ்காலத்தை அனுபவி. எதிர்காலம் நிச்சயம் பொற்காலமாகத்தான் அமையும். உன்மேல் பழி சொல்பவர்கள், உன்னை விட்டு விலக நினைப்பவர்கள் உன்னுடைய அன்பிற்கு உரியவர்கள் இல்லை என்பதை அறிந்து கொண்டு வாழ்க்கையில் முன்னேற முயற்சி எடு. உன் ஆத்மார்த்தமான அன்பினால்தானே நான் உன்னோடு இங்கே இருக்கிறேன். பிறகு எதற்காக நீ கலக்கம் கொள்கிறாய் தங்கமே? உன்னை கண்ணீரோடு பார்க்க நான் சற்றும் விரும்பவில்லை. என் பிள்ளையான நீ எப்பொழுதும் சந்தோஷமாக மட்டுமே இருக்க வேண்டும் தங்கமே. தேவையில்லாமல் உன்னை நீயே வருத்தி கொள்ளாதே. நீ வாழ்க்கையில் தத்தளித்து கொண்டிருக்கிறாய் என்பதை நானே அறிவேன். உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றி கொண்டிருக்கிறேன் தங்கமே.
இன்னும் சில தினங்களே மீதமுள்ளது. அனைத்தும் மாறப்போகிறது. உன்னுடைய எண்ணங்கள் அனைத்தும் விரைவில் நிறைவேறப் போகிறது. யாருமே இல்லையே, எல்லாம் தவறாகவே நடக்கிறதே, என்னதான் செய்வது என்று நினைக்காதே. உன்னுடைய அம்மா நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். நிதானமாக யோசித்து செயல்படு. அவசரப்படாமல் பொறுமையாக இரு. உன்னை விட்டு யார் விலகினாலும் அதையே நினைத்து கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்களின் முன் நீ மென்மேலும் வளர்ச்சியடைந்து உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றி பெறப்போகிறாய். உன்னோடு உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். கோபம் வேண்டாம் கண்மணி. உனக்கு வரும் அனைத்தையும் நானே ஏற்பேன். என் அனுமதி இல்லாமல் எதுவுமே நடக்காது. அதனால் கலங்காதே தங்கமே. அனைத்தும் பொடி பொடியாக போகிறது. உன்னுடைய மனம் தெளிவாகும். இழந்ததை நீ மீண்டும் பெறப்போகிறாய். என் செல்ல பிள்ளையான நீ பிரச்சனை ஏற்படாமல் உன்னை நானே பாதுகாப்பேன் தங்கமே. உனது வாழ்க்கை வண்ணமயமாக போகிறது. நீ வேண்டியதை வேண்டியபடியே நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன். நிம்மதியாக இரு. உனக்கு அனைத்தையும் நான் நல்லதாக நடத்துவேன் என்று நீ போதும் என்று சொல்லும் அளவிற்கு மகிழ்ச்சிக்கு மேல் மகிழ்ச்சியை உனக்கு நான் அள்ளி அள்ளி தரப்போகிறேன். நான் தருவதை முழுமையாக பெற்றுக்கொள் தங்கமே. என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு நிறைந்து இருக்கிறது. நீ பெறுகின்ற கஷ்டங்கள், நஷ்டங்கள், துக்கங்கள், துயரங்கள், அவமானங்கள் இறுதியில் நீ என்னிடம் சேர்வதற்குண்டானது வளர்ச்சி மட்டும்தான். அவ்வளவு கஷ்டங்களை நீ அனுபவித்து விட்டாய். இனி அவ்வளவு சந்தோஷங்களை நீ அனுபவிக்கப் போகிறாய். நீ உன்னுடைய கஷ்டமான சூழ்நிலைகளையெல்லாம் கடந்து உன்னுடைய வாழ்க்கை பாதை அன்பு நிறைந்த அழகானதாக மாறப்போகிறது. இது உன் அம்மாவின் சத்திய வாக்குறுதி. அன்பிற்காக ஏங்கி ஏங்கி தவிக்கின்றாய். வா தங்கமே. அம்மா, எனக்கு ஏன் இத்தனை சோதனை? வாழ்க்கையில் எல்லாமே துன்பம் என்கிறாயா? என் தங்கமே, நான் உன் அருகில்தான் இருக்கிறேன் என்றால் நான் உன் இதயத்தில் உள்ளேன் என்றுதானே அர்த்தம். நான் உன் வாழ்க்கையில் வந்த பிறகு நீ இன்னும் பிரச்சனை அனுபவிப்பதாக உணர்ந்தால் அது நூறில் ஒரு மடங்கு மட்டுமே கஷ்டம் அனுபவிக்கிறாய். மற்றதை உனக்காக நானே சுமக்கிறேன் தங்கமே. உன் மீதான ஆழ்ந்த நம்பிக்கையே உன்னை ஒரு நாள் உயர்ந்த நிலைக்கு உயர்த்தி செல்லும்.
நீ துன்பப்படுவதாய் உணர்ந்தால் மகிழ்ச்சி கொள். உன்னுடைய கெட்ட கர்மா கரைகிறது என்று. நான் தரும் ஒவ்வொரு துன்பங்களுக்கு பின்பும் ஒரு நிறைவான மகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கிறது தங்கமே. உன்னுடைய அன்னையாக நானே உனக்கு துணை இருக்கிறேன். எதற்காகவும் துக்கப்படாதே, எதை கண்டும் பயப்படாதே. என்னுடைய திருநாமத்தை யாரெல்லாம் சொல்கிறார்களோ அங்கேயே அவர்களுக்கு அருகில் நான் வந்து விடுவேன் என்பதுதான் உண்மை. கனவெல்லாம் நினைவாக கை கொடுக்க போகிறேன். என்னை மனமுருகி வேண்டிய உனக்கு மனம் குளிர ஆசீர்வாதம் செய்கிறேன் தங்கமே. உன்னுடைய மனம் குளிரும்படியான விஷயங்கள் ஒவ்வொன்றாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கத்தான் போகிறது. நான் உன் கைகள் இரண்டையும் பிடித்து கொண்டு போகின்றேன். நீ அமைதியாகவும் பொறுமையாகவும் இரு தங்கமே. என் பின்னால் வந்தால் போதும். மீதி இருக்கும் காலத்தை நான் நிறைவாக கொண்டு செல்ல ஏதுவாய் இருக்கும். உன் அம்மா நான் உனக்கு துணையாக இருக்கிறேன் தங்கமே. நீ என் மீது சில சமயங்களில் கோபமாய் இருக்கிறாய் என்பதையும் நானே அறிவேன். உரிய நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையை கோபுரமாய் உயர்த்துவேன். அப்பொழுது நீ எனக்கு ஆனந்த கண்ணீரோடு நன்றியும் கூறுவாய். நினைத்தது நடக்காத காரணத்தால் நீ சில சமயங்களில் தடுமாற ஆரம்பித்திருக்கிறாய். தடமாற்றம் உன்னை அமரவிடாமல் அலைக்கழித்து மனதை ஓரிடத்தில் நிலைக்க விடாமல் செய்கிறது. இப்பொழுது உனக்கே தெரியும், தருவதற்கு நானும் பெறுவதற்கு நீயும் தயாராக இருக்கிறோம். ஆனால் உன்னுடைய நிலையற்ற மனது மட்டும் என்னுடைய அருளை பெற்றுவிடக்கூடாது என அவ்வப்பொழுது குழப்பத்தில் ஆழ்ந்து விடுகிறது. என்னிடம் இருந்து பலனை பெறலாம் என்பது யாரும் விளக்கி சொல்லாமலேயே உனக்கே விளங்கும். மனதை அடுக்கி வை தங்கமே. அதை ஒரு நிலைப்படுத்தி முழுவதுமாக என் மீது திருப்பு. நான் அளிக்கும் வைபவத்தை அதீத சம்பவங்களில் சமயங்களில் நீயே உன் கண்களால் பார்த்து வியந்து போவாய் தங்கமே. உன் முன்பு மிக உறைவில் நான் தோன்றி உனக்கு காட்சியளிக்கப் போகிறேன். அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்காக கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? ஏற்ற காலத்தில் அனைத்தையும் நான் சரி செய்து விடுவேன் தங்கமே. நீ எதை எதிர்பார்த்து காத்திருக்கிறாயோ அது உன்னை தேடி வரப்போகிறது. பயன்படுத்திக்கொள். ஒரு அதிசயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. அது உன்னை முழுவதுமாக மாற்றப் போகிறது. அதை நானும் கண்டு களிக்க காத்திருக்கிறேன் தங்கமே. இது தெரியாமல் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய். நீ போதும் என்று சொல்லும் அளவிற்கு மகிழ்ச்சிக்கு மேல் மகிழ்ச்சி உனக்கு வர தயாராக இருக்கிறது. அதை உனக்கு நானே அள்ளி அள்ளி கொடுக்க போகிறேன். பெற்றுக்கொள் தங்கமே. இனி உன் வாழ்க்கையில் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் உச்சரித்து பார். இனி உன் கஷ்டங்கள் காணாமல் போகும்.
நல்லதே நடக்கும். Amman அருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும். எனக்கு நன்றி கூறும் நேரம் வந்துவிட்டது. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் எல்லா பிரச்சனைகளையும் என்னுடைய காலடியில் போட்டுவிட்டு சரணாகதி அடைந்து விட்டாயல்லவா? என் தங்கமே, எல்லாவற்றையும் நானே பார்த்து கொள்கிறேன் என்ற வாக்குறுதியை உனக்கு நான் அளித்திருந்தேன் அல்லவா? இதோ உன்னுடைய எல்லா பிரச்சனைகளும் எல்லா வேண்டுதல்களும் ஒரு முடிவுக்கு வந்து நீ எனக்கு நன்றி கூறும் நேரம் வந்து விட்டது. என் தங்கமே, என்னுடைய பிள்ளையின் மனதிலுள்ள ஏக்கங்களும் பரிதவிப்பும் நான் அறியாமல் இருப்பேனா என்ன? மன வலிமையை சோதிக்கும் அளவிற்கு எல்லா நிகழ்வுகளும் நடக்கிறது. அவற்றை மெல்ல மெல்ல தாங்கி தாங்க வலுவே இல்லாமல் சோர்ந்து போய் இருக்கும் உன்னை நான் அலட்சியப்படுத்தி செல்வேனா என்ன? எல்லாம் சுகமாகி விடும் என்று சொல்கிறீர்கள். ஆனால் என்னுடைய வலிகள் எதுவும் ஆறாமல் அப்படியே இருப்பது போலத்தான் நான் உணர்கிறேன். என்னுடைய கண்மணியே, நேர்மறை எதிர்மறை காலங்கள் என்று இரண்டு காலங்கள் சுழலும். என் தங்கமே, நேர்மறை காலங்களில் என்னுடைய உதவி எளிதில் கிடைத்துவிடும். ஆனால் எதிர்மறை காலத்திலும் நீ என் பார்வையில் தான் இருப்பாய். ஆனால் மனம் என்ற மாயை உலகம் அந்த எதிர்மறையில் உன்னை கட்டு போட்டிருக்கும். உன்னுடைய மனதில் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கின்றேன். இருந்தும் உன்னை விடுவிக்க நான் அதனோடு போடும் வாக்குவாதம் மிக மிக பெரியது. அமைதியான நிலையில் இருக்கும் நான் என்னுடைய பிள்ளையான உன்னை துன்பங்களிலிருந்து விடுவிக்க, கர்ம வினைகளிலிருந்து உன்னை பாதுகாக்க, உன்னை காப்பாற்ற அத்தனையும் உனக்கு நான் துணையாக இருப்பேன். உன்னை முன்னேற விடாமல் உன்னை முடக்கும் உன்னுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாவற்றிலிருந்தும் விடுதலை பெறுவாய். கூடிய விரைவில் உன்னுடைய வாழ்க்கையில் அதிசயங்களும் அற்புதங்களும் நிகழும். ஏற்பட போகும் அதிசயங்களுக்கு நன்றி என்று மட்டும் மனதிற்குள் ஆழமாக சொல்லிக் கொண்டிரு. என் தங்கமே, அது போதும். உன்னுடைய தற்போதைய நிலையை எண்ணி வருந்தி கொண்டிருக்காதே. அனைத்தும் உனக்கு நன்மையிலேயே முடியும். இதை நானே உனக்கு உறுதி செய்து தருகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் இனி நீ நன்றாக இருப்பாய். என்னையே நம்பியிருக்கும் உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? என் தங்கமே, எதிர்மறையும் மாயையும் உன்னை சூழ்ந்தாலும் உன்னுடைய மனம் என்ன என்பதை நானே அறிவேன். என் பிள்ளையான நீ சுகமாக ஆரோக்கியமாக எனது அருளும் ஆசையும் பெற்று வாழ்வாய். இதோ உனக்கு மிக மிக அருகில் நானே நெருங்கி வந்து உன் பின்னே வந்து அமர்ந்து விட்டேன்.
இதோ உனக்கு மிக அருகில் நெருங்கி வந்து உன்னுடைய வீட்டில் வந்து அமர்ந்து விட்டேன். உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் முடிந்தே போய்விட்டது. இன்பமயமான வாழ்க்கை இந்த நிமிடத்திலிருந்து ஆரம்பமாகும். அது நடக்க வேண்டும், இது நடக்க வேண்டும் என்று நீ ஏங்கி ஏங்கி என்னிடம் வேண்டுதல் வைத்திருந்த நீ இனி எல்லாம் நன்றாக நடந்துவிட்டது என்று ஆனந்த கண்ணீரோடு நன்றி என்று என்னிடம் நீ கூறத்தான் போகின்றாய். ஆம் தங்கமே, நமது அடுத்த சந்திப்பில் நீ எனக்கு மனதார நன்றி கூறப்போகிறாய். நம்பிக்கையோடு இரு, நிச்சயம் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நல்லதை நினைத்தால் நல்லதே நடக்கும்.